அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள். சரிங்களா? ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாமுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரம் கொண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்க போது இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன விஷயம்? ஏன்னா எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம். ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க சூரிய பகவான் கன்னியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்றாரு, இந்த மாதத்துல துலாம்ல சஞ்சரிக்க போறார். ஸோ துலாம்னா என்னதுங்க? தராசு. துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அவங்க எடை போடக்கூடியவர்கள், ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம். துலாம் ராசி, சரி, துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர் தான். சரிங்களா? துலாமுக்கும் அவர் தான், ரிஷபத்துக்கும் அவர் தான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில இருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலாம் மாதம்? துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ பருவகாலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம், என்ன சிறப்பு? துலா மாதம்னாலே சொன்னீங்கன்னா அந்த துலா மாதத்திற்குரிய இடம் எது, எந்த கோவில் போகலாம், பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம். சரிங்களா? ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் என்ன ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள், சரிங்களா, சயன கோலத்தில் இருப்பார். அங்க போய் பண்ணும்போது, அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும்? செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது, என்ன சாதகமான பலன்கள், கடந்த மாதத்தில் என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயச்சித்தம், ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்போ நம்ம போகலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஆகிய துலா மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது? கடந்த மாதம் புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா எத்தகைய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கான ஒரு பலன் தருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது இந்த ஐப்பசி அப்படின்னு பார்ப்போம். ரிஷபத்தின் அதிபதி, சரிங்களா, ரிஷபத்திற்கும் துலாமிற்கும் அதிபதியான சுக்கிர பகவான், ஆக்சுவலி துலா மாசம்னு சொல்லுவோம். ரிஷபத்திற்கும் துலாமுக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறார்னா கன்னியில இருக்கிறார். அவரே கன்னியில இருந்து துலாமுக்கு மாற போறார். இந்த துலா மாதத்தை துலாமுக்கு மாற போறார். அப்ப எப்படி இருக்கும்? இந்த ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸோ திருமணத்துக்காக நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. குழந்தை பாக்கியம், முக்கியமா பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், அப்புறம் இருதயம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் போகணும், கோவில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு மனசுல ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேண்டுதல் இருக்கும், அதை பண்ணலை இன்னும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங் இருந்துட்டு இருக்கும். இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த இருதயம் சொல்லியிருந்தேன், சரிங்களா. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துல தான் வரும். அதை அவங்களே கிரியேட் பண்ணிக்கிறது. இப்போ அவங்களுக்கு இந்த இருதயம் சார்ந்த விஷயங்கள் நிறைய விஷயத்த மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். பூர்வீகம், உங்களோட பூர்வீகத்துக்கு நீங்க போக முடியாத ஒரு நிலை. இப்போ தீபாவளி வேறு வரப்போகுது, இப்போ டிக்கெட் கடையும் கூட போகலாம். ஸோ அந்த தீபாவளிக்கு போக முடியாம ஒரு வாய்ப்புகளும் இருக்கலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மனதிற்கு பிடித்தவர்கள், ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு பர்சனா இருப்பாங்க, அவங்க கூட ஒரு மன முறிவு, ஒரு சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் கூட வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால சிறிய பிரிவுகள் ஏற்பட சான்சஸ் உண்டு. என்னங்க எல்லாமே இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னமும் இருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியான எட்டுக்கும் பதினொன்னுக்கும், சரிங்களா, எட்டுக்கும் பதினொன்னு, எட்டு நாள் என்னது? மறைமுக வாழ்வு, மறைமுக தொடர்பு, மறைமுக வருமானம், விபத்து, கண்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் எப்படி ஏற்படும்னு சொல்லிடுறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான், எட்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான குரு பகவான் ரிஷபத்துக்கு மூணுல போறார். அப்ப என்ன விஷயம் நடக்கும்? ஜாதகரின் ரிஷபராசி அதிபதிகள், ரிஷபராசி இருக்கிற பாத்தீங்களா, அந்த ஜாதகரோட புது முயற்சியால, இஎன்டி தொடர்பான விஷயங்களால, டாக்குமெண்டேஷன்ஸ் கையெழுத்து போடுறதுனால, இல்லை யாருக்கோ ஒரு வாக்கு கொடுத்திருப்பார், அந்த அதனால இந்த காலகட்டத்தில் ஐப்பசி மாதத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஏதோ சும்மா பண்ண மாட்டாரு, ஒரு லாப நோக்கோட தான் பண்ணுவாரு.
சரிங்களா? ஒருத்தர் சொல்லுவார், நீங்கள் வந்து எனக்கு இதை ஜாமீன் மாதிரி சும்மா கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து வந்தாதான் ஒரு அமௌண்ட் கொடுத்துறேன், பத்து லட்சம் எனக்கு வரும், உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துறேன்னு. இவர் ஜாமீன் போய் போடுவார். அப்போ சிக்கிப்பார். ஏன்னா ஒரு லாப நோக்கத்தோடு செயல்படும் பொழுது அது ஒரு பிரச்சனை கொடுக்குமானா கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி குரு பகவான் ஒரு உச்சம் பெறக்கூடிய இடமாக கடகத்தில் சஞ்சரிக்க போகிறார் ரிஷபராசி என்பவர்களுக்கு. அப்ப ரிஷபராசி என்பவர்கள் என்ன பண்ணணும்? டாக்குமெண்டேஷன்ஸ் இல்லை வாக்கு கொடுக்கிறது அந்த விஷயங்கள், இல்லை டபுள் டாக்குமெண்ட் ஏற்படலாம். வீடு வண்டி வாகனம் ஆகும்போது டபுள் டாக்குமெண்ட் ஏற்படலாம். வண்டி வாகனம்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். தாயாரின் உடல்நிலையில் கவனமா இருக்கணும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக தாயாரின் உடல்நிலை கவனம் தேவை. இல்லை உங்களோட இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சளி தொந்தரவுகள். இருதயம்னா நீங்க உடனே பயந்துருவானா, ஹார்ட் அட்டாக் தானே அப்படிலாம் இல்லை, சின்ன சின்ன இஷ்யூஸ் தான். சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னன்னா ரிஷபராசி அன்பர்கள் அவங்களாகவே தானாவே இதை தேடிப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு உரிய கிரகம் சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்கார்? கன்னியிலிருந்து துலாமுக்கு மாற போறார். அப்போ மனதின் விருப்பத்தின் காரணமாக ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு நினைப்போம். ஐஸ் வாங்கி சாப்பிட ஒரு மன மகிழ்ச்சிக்காக ஒரு டூர் போவோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிடலாம், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். இல்லை லிப்ஸ்டிக் போடுறது, பெண்கள் பெண்கள் இந்த லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவாங்க பாருங்க. ஸோ அதுதான் கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள் வாயில் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதில் கண்டிப்பாக கவனமாக இருங்க. உணவு சார்ந்த பொருள்களில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களோட புது முயற்சிகள். புது முயற்சினா வீடு வாங்கணும், வீடு வாங்கணும் இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு எதனா இருந்துச்சுன்னா இப்போ சிறிய தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கு. இந்த துலா மாதமாகிய ஐப்பசி மாதத்தில் ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமை காத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா அரசாங்கம் சார்ந்த சில விஷயங்களை தண்டனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், பெனால்ட்டி ஃபைன் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துருங்க. அடுத்தது உங்களோட உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனம் கண்டிப்பாக தேவை. ஜிம்முக்கு போயிடுங்க. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ண முடியாதவங்க ஜிம்முக்கு போங்க, முடியாதவங்க வாக்கிங் போங்க. கண்டிப்பாக உணவுல கண்டிப்பாக கட்டுப்பாடு இருக்கணும், அதை பார்த்துருங்க. அடுத்து பார்த்தா மனைவியின் மூலமாக, மனைவியின் இல்லைன்னா உங்களோட மனைவி ஏழாம் பாவம் அந்த விருச்சகம். விருச்சகத்துக்கு யார் போறாங்க? செவ்வாய் பகவான் போறாரு, புத பகவான் போறாரு, எல்லாருமே மாறுறாங்க. அப்ப என்ன நடக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வருமானம் மனைவியின் மூலமாக ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். நண்பர்களின் மூலமாக ஒரு வருமானம் இத்தனை நாள் தடைப்பட்டு இருந்திருக்கும், அந்த எல்லாமே வருமானம் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்க கைக்கு திரும்ப முன்னாடி செலுத்தின பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் மனைவியின் மூலமாக ஒரு சின்ன செலவும் ஏற்பட போகுது. என்னங்க இப்பதான் வருமானம் வரும்னு சொன்னீங்க, அதுக்குள்ள செலவு வரும்னு சொல்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மனைவிக்கு ஒரு பொருள் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அது என்னவா இருக்கும்? வெள்ளி கொலுசு.
சுக்கிரன் ஆதிக்கம் மிக்க சுக்கிரனால் வெள்ளி. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளி கொலுசு மெட்டி இது மனைவிக்கு வாங்கி கொடுப்பதன் மூலமாக இல்லை உங்களோட நண்பர்களுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலமாக நீங்க அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றி ஒரு சேமிப்பாக உங்களுக்கு வச்சுக்கலாம். பதினொன்னுல சனீஸ்வர பகவான் இருக்கார், கரெக்டுங்களா? மீனத்துல. அப்ப என்ன பண்ணலாம்? லாபத்தை பெருக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தானம், சித்தர்கள் கோவில்ல நல்ல எண்ணெய் வாங்கி தானம் பண்ணலாம். முதியோர்கள், ஊனமுற்றோர் முதியோர்கள் இல்லத்திற்கு போயிட்டு நீங்க உணவு கொடுக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாகும். அதாவது லாபம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்திலும் எந்த விதமான நான் டெக்னிக்கலாக வந்து இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. அந்த உங்களால் செய்ய முடியாமல் மாட்டி அசிங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மூணுல பார்த்தீங்கன்னா கடகத்தில் குரு பகவான் வந்துடுறார், அவர் எட்டுக்கு அதிபதி. அவர் அங்க இருந்து உங்களோட பத்தாம் பாவத்துக்கு நேராக இருக்காரு. அப்ப சில விஷயங்கள் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும் கண்டிப்பா. ரிஷபராசி அன்பர்கள் தொழில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான வாக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டாம். செய்யற தொழிலை செஞ்சுக்கிட்டே போங்க, அதுவே உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். அதாவது ஒரு ஒர்க்கு போயிட்டு இருக்கும், அதை கண்டினியூ அப்படியே போயிட்டு இருந்தால் போதும். ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து மாட்டிக்க வேண்டாம், சரிங்களா? கையெழுத்து போட்டு கொடுத்து விஷயங்களை சிக்கிக்க வேண்டாம். ஏன்னா அதுவே உங்களுக்கு ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்திடும். அந்த விஷயத்தையும் பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா விரயம் யாருக்கு ஏற்படும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயமும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், சின்ன கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிறிய வாகனம் சார்ந்த விபத்துகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? வாகனம் சார்ந்த விஷயங்கள்னால நீங்க ஒரு வாட்டர் வாஷ், வண்டியை வந்து ஒரு வாட்டர் வாஷ் விட்டுருங்க, ஒரு சர்வீஸ் ஒன்று விட்டுட்டு ஆயில் சேஞ்ச் பண்ணுங்க. வாகனம் சார்ந்த விபத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இல்லை உங்க வீட்டில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, வீட்டில் ஏதாவது சின்ன பொருளை வாங்கி மாற்றி வைக்கணும், ஒரு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் தான் பண்ணிடுங்க. இதுல இருந்து உடல் உபாதைகள்ல நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதியான சூரிய பகவான் உங்களுக்கு ஆறுல இருக்கார். அப்ப என்ன ஆக போகுது? ஒரு சளி தொந்தரவுகள் ஏற்பட போகுது, வீசிங் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட போகுது. இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இல்லை ஒரு புது முயற்சிகள், வீடு சார்ந்த ஒரு புது முயற்சி ஏற்படும். ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும், லோன் கிடைக்கும். வீடு வாங்க ட்ரை பண்ணீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகிடும், பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிடும், சாங்ஷன் ஆகி முடிஞ்சிடும். இது உங்களோட நண்பர்கள் மூலமாக உதவியின் மூலமாகும். பட் லோன் வாங்க போறீங்க அப்படின்னா உங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு லோன் அப்ளை பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகிடும். உங்க நண்பர்கள் மூலயமா அப்ளை பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகிடும். ஏன்னா அவங்க தான் கீ பாயிண்ட் உங்களுக்கு இந்த மாதத்துல. ஸோ அவங்கள பயன்படுத்தி இந்த விஷயத்தை சக்சஸ்ஃபுல்லாக நீங்க முடிக்க வேண்டியது உங்களோட கடமையில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துல இருக்கிற ராகு பகவான் என்ன பண்ண போறாருன்னா நீங்க எந்த விதமான கம்யூனிகேஷன்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் பண்ணீங்கன்னா சக்ஸஸ். ஸ்கிராப்பு, கம்யூனிகேஷன் இல்லை கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். லைஃப் சூப்பராக ரன் ஆகும். வேற விதமான தொழில்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான தொழில்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னா சூரிய பகவான் பார்த்துட்டு இருக்கார். அதனால அரசாங்கம் தண்டனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் திருமணம், ரிஷபராசி இரண்டாம் திருமணம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு வயது கொஞ்சம் முதிர்ந்தவர்களா இருக்கலாம். சரிங்களா? இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் போகுது. அதனால இந்த மாதத்தை பயன்படுத்துங்க. சரிங்க, இவ்வளவு பிரச்சனை சொல்லியிருக்கீங்க, இந்த சொல்யூஷன் சொல்லியிருக்கீங்க, நான் என்ன பண்ணணும், எந்த கடவுளை வழிபடணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை சொன்னாதான் சொல்யூஷனே கிடைக்கும். நின்ற கோல பெருமாள் யாரு? வெங்கடாச்சலபதி. சரிங்களா? வெங்கடாச்சலபதி வழிபாடு, திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு மிகவும் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு நின்ற கோல பெருமாள் சந்திரனின் ஆதிக்கம் மிக்க திருப்பதியில் நீங்கள் வழிபடும் பொழுது, முடிஞ்சா திருப்பதி போங்க, முடியல இம்மிடியட் சொல்யூஷன் வேணும் அப்படின்றவங்க உங்களோட வீட்டில் திருப்பதி பெருமாள் அவரோட போட்டோ வாங்கி வச்சுட்டு வழிபாடு பண்ணுங்க. ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வாங்க வேண்டாம். பட்டு ஆடைகள் எதுவும் இந்த காலத்தில் வாங்க வேண்டாம், அணிய வேண்டாம். இதை முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கோங்க. யாருக்காவது தானம் கொடுக்கணும், ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது கிஃப்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த பொருட்களை நீங்க வாங்கி வெள்ளி பொருட்களை தானம் செய்வதன் மூலமாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்க வாங்கி உங்க சொந்த சேவிங்ஸ்க்காக வச்சுக்க கூடாது, யாருக்காவது கிஃப்ட் பண்ணலாம். இல்லை பட்டாடைகளை யாருக்காவது வாங்கி கொடுப்பதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இரண்டாம் திருமண வாய்ப்பு உண்டு. செகண்ட் பிரான்ச் எதனா ஆரம்பிக்க போறீங்க, உங்க தொழில ரெண்டாவது பிரான்ச் ஆரம்பிக்கலாம் ரொம்ப நாளாக ஒரு திங்கிங் இருந்துட்டே இருக்கும். அது இந்த மாசத்துல பண்ணலாம்னா கண்டிப்பா பண்ணலாம். அது கண்டிப்பான ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அடுத்த ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுங்க, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு வந்து. அந்த விஷயங்கள் எல்லாமே அனுகூலமாகவே இருக்குன்னு சொல்லலாம். திருப்பதி பெருமாளை வழிபடுங்கள், வாழ்வில் வெற்றி அடைங்கள். நன்றி, வணக்கம்.